நாம டெல்லியில பேரணி நடத்திட்டோம் இல்லையா இதுக்காக எல்லா வேலையும் நடத்தப்படுது எல்லா எம்பி கையிலும் வாங்கிட்டோம் எல்லா கட்சியிலையும் வந்து கொள்கை அளவில் அந்த ஓட்டு வாங்கக்கூடிய நேரத்தில் வந்து பேசுறாங்க ஆனா நாம வந்து அவங்க இருந்து இப்ப வந்துங்க ஒரு பெரிய மாநாடு இப்ப எல்லா சமுதாயத்துக்கும் மாநாடு போகணும் ஏன்னா இந்த நேரத்தில் கோரிக்கை வச்சா தானே அரசு காதல் கேட்பாங்க இப்ப ஐயா முதலமைச்சர் முக சாரி ஸ்டாலின் மதுரையில் முஸ்லீம் லீக் மாநாடு

இந்த தேவேந்திர சமூகம் நாங்கள் இன்ற குலம் என்கிற அடிப்படையிலே ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே ஒரு அரசியல் நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இத்தகைய முயற்சிகளை நீங்கள் எல்லோரும் கூடி செய்து கொண்டு வருகிறீர்கள் இந்த முயற்சிக்கு இந்து மக்கள் கட்சி முழுமையாக ஒன்றுமையாக இருக்கும் அந்த காலத்தில் எப்படியாவது இந்த முந்தி விநாயகர் கோயிலும் மீட்டு நம்ம அறக்கட்டளை ஒப்படைச்சிருந்தோம் இவங்க அப்பா நம்ம அருணகிரி என்ன இவங்க எல்லாம் இவங்க அப்பா தான் எங்களுக்கு இந்து சமுதாயத்துல முதல் முழுதார் ஊழியர்கள் முதல் முழுகார் ஊழியர்கள் அந்த காலத்திலேயே வேணா அந்த ஜி ராமகோபால் ஜி அவங்கெல்லாம் முழுகாணியா முழுகார் ஊழியர் அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்கள் திருப்பணிகள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமா செய்து கொண்டு வருபவர்கள்

அவங்க நீங்க பட்டியலேற்ற வாக்குறுதியிலே இடம்பெற செய்ய வேண்டும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் இந்து மக்கள் கட்சி முழுமையாக இந்திர துளத்திற்கு உறுதுணையாக இருந்து உங்களோடு முழுமையாக வெற்றியாடும் வரை ஒப்படைத்தோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இந்த இடத்துக்கான விதிகளுக்காக மிகப் பேரு நிகழ்த்திய இந்து மக்கள் பற்றி தமிழக நிறுவனர் அவர்களுக்கு தேவித்துள்ள வேளாண் சக்தி தொடர்பாக நமது மக்களின் சார்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன கவலையில் இப்போ ஆர்ப்பாட்டத்தினுடைய நன்றி முறையை அறிவிக்க அவர்கள் மனிதர் அவர்கள் இருந்தால் காவல் நேரம் இல்லை என்ற காரணத்தினால் காவல்துறையினுடைய நாம் சரியாக தேவைப்படவில்லைவார்கள் நம்ம இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் அந்த எழுத்துக் கொள்ளும் வகை என்று நம்ம தலைவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள் நிறையா கருத்துக்களை நிறையா விஷயங்களை ஏற்படுத்த வேண்டும் இந்த கோரிக்கையை தமிழக அரசு மத்திய அரசு ஏற்கவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் யார் என்று தேர்தல்குட காட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்று சொன்னால் வாக்குறுதி ஆனால் இந்த வாக்கு வங்கியை இவர்கள் இன்றைக்கு ஒரு துச்சமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய நாம் நேரடியாகவே சொன்னாலும் கூட திமுக பலம் அவருடைய சமூகத்தை சார்ந்த வாக்குகள் தமிழ்நாட்டிலே எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள் ஆனால் தேவேந்திர உறவால் அவருடைய வாக்குகள் தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள் இன்றைக்கு திராவிட கட்சிகள் தேவேந்திரர்களையும் மாற்று சமூகத்தையும் சண்டையை மூட்டி ஒட்டு கொண்டு இருக்கிறார்கள் எந்த சாவிக்கு ஒரு சண்டையை மூட்டிக் கொண்டு இவர்களை போராட்டத்தை ஏற்படுத்தினால் இவர்களை அடிக்கடி கொலை கொள்ளை என்ற நிலையை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள் தேவேந்திர மூல வேளாளர்கள் ஆன்மீகத்திலையும் அனைத்தையும் வரலாற்றையும் சிறப்பு மிக்க ஒரு சமூகம் தேவேந்திர சமூகம் இப்பேற்பட்ட சமூகத்தை இந்த ஓட்டுகளை பிரிக்க வேண்டும் இந்த மக்களை துண்டாடி அவர்களை சீரழிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற ஆட்சி நாம் எந்த ஒரு ஆட்சியையும் எந்த ஒரு கட்சியையும் நாம் குறை சொல்வதற்காக இங்க தேவேந்திர குழு வேளாளர்கள் கூடவில்லை இந்திய கவலைப்பாட்டத்தை எதிர்த்து நடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம்

துப்பாக்கி சூடுக்கு என் தேவந்தோ கூட வேளாண்மை உயிரிட்டு இருக்கிறார்கள் ஆத்திரே தாமிரபரணியிலே தேவந்தோ கூட வேளாண்மை உயிரிட்டு இருக்கிறார்கள் எதற்காக என்ற ஒரு இனிவுனால் நெசி என்ற பட்டியலிலே இருப்பதனால் என் தேவந்தோ கூட வேளாண்மைகள் அவங்கொன்றை இவ்வொன்றுமாக உயிர் இருந்தவரும் சென்று கொண்டே இருக்கிறது எத்தனை உயிரை தாங்கி திராவிட கட்சிகள் உயிர் வாய்ந்து கொண்டே இருக்கும் பணி வாய்ந்து கொண்டே இருக்கும் நாங்கள் பெருந்தங்க போதும் வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தேவந்தோ கூட வேளாண்மை ஒட்டுமொத்த ஒட்டு யார் வாக்களிக்க முன்வருகிறார்கள் எங்களுக்கு யார் உரிமைகளை என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கே எங்கள் வாக்கு என்பதை இந்த தெரிவித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்திற்கு வலியுறுத்திய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இதோடு மட்டுமல்ல தமிழகம் எங்களுடைய போராட்ட தொடரும் அது உண்ணாவிரதமாக இருக்கலாம் ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம் இந்த போராட்டமாக இருக்கலாம் கடைசியாக தமிழக அரசை முற்றுகை போராட்டம் நடைபெறும் தேர்தலுக்கு முன்பு என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே இந்திய வரையறுப்பு பாதுகாப்பு காவல்துறை அவர்களுக்கும் எங்களுக்கு எங்களுடைய உணவுப்படை நண்பர்களுக்கும் அடுத்தபடியாக எங்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்

இந்த சார்பாக தங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒவ்வொருவருடைய பெயரையும் தனித்தனியாக சொல்ல முடியாத சூழல் அதை தப்பா நினைச்சுக்காதீங்க ஏன்னா உங்களுடைய வருகையும் வருகைக்காக இங்கு குரல் கொடுத்ததும் நாம் எல்லாம் ஒன்றிணைந்து நிற்பதும் தான் இந்த சமூகத்தினுடைய பணம்

கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்ட நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வெயில் இவ்வளவு வெயில் அடிச்சிருந்தாங்க இந்த வெயிலும் இருவர்களுக்கு வந்திருக்கிறாங்க நம்முடைய திடம் என்பது நம்முடைய திடம் என்பது எதை காத்த பெரிய மலை மெய்யாளர்கள் வெயில் அடிச்சு நம்மளுடைய கோரிக்கைக்காக அசையாமல் ஒரே இடத்துல நிற்க மாதிரிங்களா அதுதான் நம்ம வெற்றி வருவதற்கான சான்றிதழ்

நாம் எல்லாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு எங்கு குரல் எங்கே போராட்டங்கள் நடந்தாலும் நமக்கான களத்திலை வலுவானதாக ஆக்கி நமதான கோரிக்கை விரைவிலே வெற்றி பெற வேண்டுமாய் உங்களுடைய வெற்றி பெற உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த எங்களுடைய அழைப்பிலை வெற்றி மாந்தமிக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம் அதே போல காவல்துறை எங்களுக்கு உடல் துறைக்கு தந்திருக்கின்றன எ நெருக்கடியும் கொடுக்காம நீங்கள் சிறப்பு செய்ய சொல்லியிருக்கிறார்கள் அதேபோல ஒளிப்பிரிக்கை அமைப்பு நண்பர்களுக்கும் இங்கே வசிக்கக்கூடிய வாழ்த்து வரிகளுக்கும் இங்கே வசிக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் இங்கு வசிக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே கருமையான நாங்கள் கண்டிப்பாக கலவைப்பட்டிருக்கின்றோம் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவு கோசல் எழுப்பப்பட ஆர்பாட்டம் ஆர்ப்பாட்டம் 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 தேவேந்திர வேலாளர் தேவேந்திர குழு வேளாளரு

அரசு தமிழக அரசு தமிழக அரசு நிறைவேற்று நிறைவேற்று நிறைவேற்ற பாடிக்கை ஏற்காவிட்டால் வாழ்க்கையை ஏற்காவிட்டால் போராடும் வாடிக்கைகள் போராடும் மத்திய அரசு மாநில அரசு மத்திய அரசு மாநில அரசு நிறைவேற்ற வேளாளர்